லைட் price எப்படி அது?
சிவிலிங் லைட் வந்து உள்ளுக்கு பிடிக்கிறதும் இருக்குது, வெளியில் பிடிக்கிறதும் இருக்குது.
ஆ
உள்ளுக்கு பிடிக்கிறது வந்து எழுநூற்றம்பது ரூபா எட்நூற்றம்பது ரூபா மாதிரி வரும். வெளியில் பிடிக்கிறது தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா மாதிரி வரும்.
ஓகே.
இதுங்களுக்கும் பார்ட்ஸ் இருக்குது. இதுங்க சுடுபட்டா இதுங்க மாத்தையிலும், இது மாத்தையிலும், இந்த ஷீட் மாத்தையிலும் இந்த இருக்குது.
ஓ
அதுக்குரிய டிரைவருங்க, டிரைவர் இருக்குது, இந்த ஷீட் இருக்குது.
டிரைவர்
பல்பே வருது தானே, இப்போ பல்பே எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி எடுத்து அந்த business செய்கிறவங்க வந்து செய்கிறாங்க. அந்த சின்ன வேலை ஒன்று தான்.
ஆ
இந்த வயர் ரெண்டு இதுக்கு கிளிப் பண்ணியாச்சு, இங்கிட்டால போட்டாச்சு, இந்த நொப் ரெண்டை கிளிப் பண்ணியாச்சு, இதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இது சுடுபட்டால் நம்மக்கிட்ட போர்ட்ஸும் இருக்குது, இந்த இருக்குது.
அப்படின்னு சொன்னால் அந்த உங்களுக்கு இப்போ டேமேஜான லைட் வேலை வீச வீச தேவையில்லை.
ஆமாம், பல்போல் வீச தேவையில்ல. இப்போ பல்பு இது வந்து சுடுபட்டுச்சுன்னு வைங்களேன், இது கா இந்த சைஸ் எடுத்துகிட்டு வந்தால் நாங்கள் அதுக்குரிய சைஸ் எங்களுக்கு வச்சு உங்களுக்கு எந்தெந்த வேர்ட்ஸுக்கு தேவையோ அந்தந்த வேர்ட்ஸுக்கான சைஸை நாங்கள் தருவோம்.
ஆ
இந்த கனெக்டர் இருக்கோ அந்த கனெக்டருக்கு ஏற்ற கனெக்டர்ஸ் நாங்கள் கொண்டாந்துருக்கோம்.
ஆ
இப்போ உங்களுக்கு இருக்க ரெண்டு பக்கத்தையும் மாற்றிட்டு போடுறதுக்கு தான் இருக்குது.
கிளிப் ஆ ஒரு கிளிப்பாக வரும் என்ன?
ஓ ஆமாம், இல்லாட்டி சில பேர் என்ன செய்வாங்க, ரெண்டு வயரு தலையும் வெட்டிட்டு வயரை மட்டும் ஜாயின் பண்ணுவாங்க.
ஓ கட் பண்ணுவாங்க, ஜாயின் பண்ணுவாங்க.
அதுக்கு பதிலாக தான் இந்த மாதிரி நாங்கள் வயர்ஸ் கொண்டாந்துருக்கோம்.
இல்லாட்டி அதில் என்ன ப்ராப்ளம் வரும் என்ன?
ஆமாம், இந்த நாலு வயர் இருக்குது. இது கிளிப் டைப்.
Clip type
ஓ இது வந்து கன்வெர்ட்டர் ஒன்று. இந்த இந்த பக்கம் பெரிய கிளிப் வருது, இந்த பக்கம் சின்ன கிளிப் வருது.
சின்னது. ஆ
அவங்களுக்கு எந்த கிளிப் தேவையோ அதை போட்டு எடுத்துக்க தான் இருக்குது. சரி தானே? அதே மாதிரி இந்த இருக்குது, இந்த கனெக்டர்ஸ் இருக்குது. மிச்சமே பேனல் எல்இடி பேனல் லைட்ஸுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இது இல்லை ஆ இது பெனல் லைட்டு ஏன்னா இது எப்படி?
ஆமாம்,
இதுவும்
இதெல்லாம் ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபா.
ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு புதிய வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். ஃபெஸ்கோ ஸ்ட்ரீட்டில் ஃபெஸ்கோ ஸ்ட்ரீட்டில் ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது, எலக்ட்ரானிக் ஆர்கேடுன்னு சொல்லி. அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளுக்கு என்ன மெயினாக இருக்கிறதுன்னு சொன்னால் எல்இடி லைட்டுகளுக்கு தேவையான பார்ட்ஸ் item. ஸோ அந்த ஷாப்பில் ஷாப்பை நாங்கள் விசிட் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் ஷாப்புக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
என்ன?
எங்களை ஷாப்பில் நானும் வண்டிக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம் இந்த லைட்டு அந்த price எல்லாம் எப்படி, அதோட டீட்டெயில்ஸ் எப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள சொல்லுவோமா? அது எப்படி?
இது வந்து எல்இடி ஃப்ளாஷ் லைட் சரிதானே? இது வந்து இந்த ரோட்டுங்களுக்கு அதுங்களுக்கு அடிக்கிறது, வீடுகளுக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் பத்து ஓட்டிலேருந்து நூறு ஓட்டு வரைக்கும் சாமான், நானூறு ஓட்டு வரைக்கும் சாமான் இருக்குது.
ஓகே.
மஞ்சளும் இருக்குது, வெள்ளையும் இருக்குது.
ஆ
சரிதானே? இதுங்க சுடுபட்டுச்சுன்னா இதில் மாற்றுறதுக்கான போர்டுகளும் நம்மக்கிட்ட இருக்குது, பார்ட்ஸும் இருக்குது.
ஆ உங்கள்கிட்ட பார்ட்ஸும் மீக்கிறேண்ணா வேறு.
இது வந்து ஓட் பத்து ஓட்டிலேருந்து முந்நூறு வாட்ஸ் வரைக்கும் இருக்குது. இது நூற்றி ஐம்பது வாட்ஸ், இது முந்நூறு வாட்ஸ்.
ஓகே. இது பெ இது பெரியதுண்ணா
சரிதானே? ஓ, இது பெருசு, இது முந்நூறு வாட்ஸ். இது பெரிய வே ஹவுஸுங்களுக்கு மாதிரி எடுத்துகிட்டு போகிறது.
முந்நூறு. ஓகே.
ஸோ இது சுடுபட்டால் இதை கழட்டிட்டு இதை மாற்றுறதுக்கு மட்டும்தான் இருக்குது. இது மாற்றும் போது பின்னுக்கு வந்து கண்டிப்பாக இந்த தேர்மல் பேஸ்ட் போடணும்.
ஓ
இது இது பேஸ்ட் உண்டு.
ஆ இது பேஸ்ட்டாக உண்டா?
இந்த தேர்மல் பேஸ்ட்டை கண்டிப்பாக போடணும்.
ஆ இதில் price எப்படி பேஸ்ட்டு?
இதில் பேஸ்ட் வந்து முந்நூறுரூவா மாதிரி வரும். இதில் சின்னதும் இருக்குது.
ஆ
அவங்களுக்கு வசதியான மாதிரி இந்த பெருசுங்களுக்கு இதை எடுத்துகிட்டு போவாங்க, சின்ன சின்ன வேலைங்களுக்கு சின்னதை எடுத்துகிட்டு போவாங்க.
சரி,
கண்டிப்பாக அது பின்னுக்கு போட்டு தான் இதுக்கு ஒட்டணும். அப்போ தான் இவர் என்ன செய்வார்னா இதில் சூட்டை வந்து உறிஞ்சி எடுக்கிறது தான் இதில் நடக்கும். இல்லாட்டி இது சூடாகக்குள்ள சூடு பற்றும் கொஞ்சம் காலத்தால்.
நடக்கும். கொஞ்சம் நாள். அப்போ இதுக்கு உங்கள்கிட்ட கிளாஸஸும் இருக்கிறா?
கிளாஸஸும் இருக்குது. இந்த இருக்குது கிளாஸ், அதுவும் இருக்குது. பத்து ஓட்டிலேருந்து இருநூறு ஓட்டு வரைக்கும் கிளாஸஸ் இருக்குது.
அந்த கிளாஸ் price எப்படி கிளாஸஸ்?
அது ஐம்பது ரூபாயிலேருந்து போகுது, முந்நூறுரூவா வரைக்கும் போகுது.
ஒன்று வரை.
ஆமாம்,
வேறு இது இதில் அந்த ஷீட் ஒன்று வருமே, ஆ அது சிவிலியன் லைட்டுக்குண்ணா?
அது சிவிலிங் லைட்டுக்கு தான் அந்த சீட் வரும்.
ஆ ஷீட் வரும்.
நம்மகிட்ட சிவிலிங் லைட்டும் மீகி.
சிவில் லைட்டு மீக்கிறா?
ஓ,
சிவில் லைட் price எப்படி அது?
இந்த இருக்குது சிவிலிங் லைட் வந்து உள்ளுக்கு பிடிக்கிறதும் இருக்குது, வெளியில் பிடிக்கிறதும் இருக்குது.
ஆ
உள்ளுக்கு பிடிக்கிறது வந்து எழுநூற்றம்பது ரூபா எட்நூற்றம்பது ரூபா மாதிரி வரும். வெளியில் பிடிக்கிறது தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா மாதிரி வரும்.
ஓகே.
இதுங்களுக்கும் பார்ட்ஸ் இருக்குது. இதுங்க சுடுபட்டா இதுங்க மாற்றையிலும், இது மாற்றையிலும், இந்த ஷீட் மாற்றையிலும்.
ஓ
இந்த இருக்குது அதுக்குரிய டிரைவருங்க, டிரைவர் இருக்குது, இந்த ஷீட் இருக்குது.
டிரைவர் டிரைவர் price எப்படி?
டிரைவர் ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. அது இருநூறுவாயிலேருந்து வோல்டேஜ் மாற மாற விலை கூடும்.
வோல்டேஜுக்கான மாற மாற சேஞ்ச் வரும், விலை கூடும்.
இந்த இருக்குது அதுக்கான ஷீட்.
ஷீட்டுனா
இது எண்பது ரூபாயிலேருந்து போகுது, நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது.
நூற்றம்பது. ப்ரோ இது இது என்னது?
இது வந்து எல்இடி பார்ட்ஸ். இது வந்து செஞ்சு கொள்றதுக்கு.
ஆ
இப்போ பல்பே வருது தானே, இப்போ பல்பே எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி எடுத்து அந்த business செய்கிறவங்க வந்து செய்கிறாங்க. வந்து சின்ன வேலை ஒன்று தான்.
ஆ
இந்த வயர் ரெண்டு இதுக்கு கிளிப் பண்ணியாச்சு, இங்கிட்டால போட்டாச்சு, இந்த நொப் ரெண்டை கிளிப் பண்ணியாச்சு, இதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இது சுடுபட்டால் நம்மக்கிட்ட போர்ட்ஸும் இருக்குது. இந்த இருக்குது.
அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு இப்போ டேமேஜான லைட் வேலை வீச வீச தேவையில்லை.
ஆமாம், பல்போல் வீச தேவையில்ல. இப்போ பல்பில் இது வந்து சுடுபட்டுச்சுன்னு வைங்களேன், இது கா இந்த சைஸ் எடுத்துகிட்டு வந்தால் நாங்கள் அதுக்குரிய சைஸை எனக்கு வச்சு உங்களுக்கு எந்தெந்த வாட்ஸுக்கு தேவையோ அந்தந்த வாட்ஸுக்கான சைஸை நாங்கள் தருவோம்.
ஆ ஆ
அதே மாதிரி இந்த இருக்குது த்ரீ கலரும் இருக்குது. இது த்ரீ கலர்.
ஆ த்ரீ கலர் மிக்கிறேண்ணா,
ஆமாம், இது வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணக்குள்ளே கலர் மாறுறது.
கலர் மாறும்.
அதே மாதிரி இந்த இது பெரிய வாட்ஸுங்களோட பெரிய போர்டுகளையும் இருக்குது. இது கொஞ்சம் குவாலிட்டி நல்ல போர்ட்ஸ்.
ஆ ஆ
இதில் இருக்குது முப்பது நாற்பது ஐம்பது அப்படின்னு சொல்லி நூறு வரைக்கும் இருக்குது.
இதில் price எப்படி போகும்? இது அறுபது அறுபது வோல்டேஜ்
ஓ, அறுபது வாட். இதில் முந்நூறுரூவாயிலேருந்து போகுது, அறுநூற்றம்பது ரூபா வரைக்கும் போகுது.
அறுநூத்தம்பது. ஓ அப்போ இந்த இந்த நீங்கள் சொன்னீங்களே இந்த செட்டோடு, இதில் price எப்படி?
ஓ, அது ஃபைவ் வாட்லேருந்து இருக்கா, நூற்றி இருபது ரூபாயில தொடங்கி முந்நூறுரூவா வரைக்கும் போகுது.
செட்டோடையா எல்லாம் வரும், இந்த வயர் லைட் ஷீட் எல்லாம்.
ஆமாம், ஃபுல் செட் எல்லாம் வரும். ஆமாம். ஓ,
ஓகே. வேறு என்ன அந்த கே அதில் எப்படி?
இந்த இருக்குது. இது வந்து கேபிள். இப்போ நிறைய பேர் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து வெட்டி வெட்டி தானே ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு தான் நாங்கள் வந்து வெட்டாமல் அவங்களோட எந்த கனெக்டர் இருக்கோ அந்த கனெக்டருக்கு ஏற்ற கனெக்டர்ஸ் நாங்கள் கொண்டாந்துருக்கோம்.
ஓகே. ஆ
இப்போ அவங்களுக்கு இருக்க ரெண்டு பக்கத்தையும் மாற்றிட்டு போடுறதுக்கு தான் இருக்குது.
கிளிப், ஆ ஒரு கிளிப்பாக வரும் என்ன?
ஓ ஆமாம், இல்லாட்டி சில பேர் என்ன செய்வாங்க, ரெண்டு வயரு தலையும் வெட்டிட்டு வயரை மட்டும் ஜாயின் பண்ணுவாங்க.
ஓ கட் பண்ணுவாங்க, ஜாயின் பண்ணுவாங்க.
அதுக்கு பதிலாக தான் இந்த மாதிரி நாங்கள் வயர்ஸ் கொண்டாந்துருக்கோம்.
இல்லாட்டி அதில் என்ன ப்ராப்ளம் வரும் என்ன?
ஆமாம், இந்த நாலு வயர் இருக்குது. இது கிளிப் டைப்.
Clip type
ஓ, இது வந்து கன்வெர்ட்டர் ஒன்று. இந்த இந்த பக்கம் பெரிய கிளிப் வருது, இந்த பக்கம் சின்ன கிளிப் வருது.
சின்னது. ஆ
அவங்களுக்கு எந்த கிளிப் தேவையோ அதை போட்டு எடுத்துக்க தான் இருக்குது. சரி தானே. அதே மாதிரி இந்த இருக்குது, இந்த கனெக்டர்ஸ் இருக்குது. மிச்சமே பேனல் எல்இடி பேனல் லைட்ஸுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இது இல்லை, ஆ இது பெனல் லைட்டுங்கண்ணா.
ஆமாம்,
இது எப்படி? இதுவும்
இதெல்லாம் ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபா price இல்லை எல்லாம் எல்லாம்.
ஆமாம், இது எல்லாமே ஐம்பது ரூபா. ஆமாம்,
சரி, ஓகே. இது டிரைவர் இது எப்படி இந்த வயரு?
அதுவும் ஐம்பது ரூபா தான். வயசு எல்லாமே ஒரு வேலை தான். இது வந்து கிளிப், ரெண்டு கிளிப்.
ரெண்டு கிளிப்.
ஆமாம்,
ஆ, இது இது எந்த லைட், எந்த மாதிரி லைட்டு யூஸ் ஆகுது?
இது அவங்களுக்கு எதுக்கு போட இயலுமோ அதுக்கு போ போட்டுக்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன், இப்போ ரெண்டு வயரை வெட்டுறதுக்கு பதிலாக இது ரெண்டு இதை எங்கிட்டாவது ஒரு பக்கம் பவுத் பண்ணியாச்சு, இது ஒரு பக்கம் பவுத் பண்ணியாச்சு.
ஆ ஆ ஆ
அப்போ இது ரெண்டும் இப்படி கிளிப் பண்ணால் சேஃப்டி. சிலவங்க என்ன செய்கிறாங்கன்னா வந்து இது ரெண்டு வெட்டிட்டு வயர் ஜாயின் பண்ணுறது அவ்வளோ சேஃப்டி இல்லை.
சேஃப்டி சேஃப்டி இல்லை, சீக்கிரம் சுட்டு போவேண்ணா.
அதுக்காக தான் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஆமாம், அங்கிட்டு இங்கிட்ட ஆச்சுன்னா ஸ்பார்க் ஆச்சுன்னா கடைசியில் கரண்ட் லீக்கேஜ் ஆகும்.
ஓ, கரண்ட் லீக்கேஜா. அடுத்து டிரைவர்ஸ் ஆகுது.
ஆமாம், இது டிரைவர். இது எல்இடி பேனல் லைட்டுக்கு போடுற டிரைவர்ஸ்.
இது அது பெனல் லைட்டுங்க.
ஆமாம், இதில் பத்து ஓட்டு இருக்குது, இருபது ஓட்டு இருக்குது, ஐம்பது ஓட்டு இருக்குது, அப்படி நூறு ஓட்டு வரைக்கும் இருக்குது.
இதே ஆ price வேலை எப்படி?
price வந்து அது போகுது நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா வரைக்கும் போகுது.
ஓ,
ஆமாம்,
இதில் எப்படி?
இது வந்து எல்இடி ரோப் லைட்டுக்கு வர கனெக்டர். ரோப்புக்கு மட்டும் இல்லை, இது சிலவங்களுக்கு எதுக்காவது வயரை வெட்டி போடுறதுக்கு ஜாயின் ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணுறதுக்கு போடுறதா இருந்தால் இந்த கிளிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு போடுறாங்க.
ஆ ஓ ப்ரோ, எனக்கு இதில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு. இது
இது வந்து யூஎஃப்ஓ லைட்னு சொல்லி வே ஹவுஸ்க்கு வர பெரிய லைட் ஒன்று இருக்குது, அதுக்கு வரது தான் இது.
ஆ
மிச்ச பேர் வந்து அதை வீசிடுறாங்க, ஆனால் அது விலை கூட. இப்போ ஸோ அதை நாங்கள் கழட்டிட்டு அதுக்கு பதிலாக ரிப்ளேஸ் பண்ணால் இது நூறு வோட், இது நூற்றி ஐம்பது வோட்.
ரிப்ளேஸ் பண்ண. ஆ
இதுக்கும் நாங்கள் சொன்ன மாதிரி அந்த பின்னுக்கு பேஸ்ட் போட்டு தான் கண்டிப்பாக ஒட்டணும். ஏன்னா எல்லாம் டிரெக்ட் தானே, டிரெக்டாக டிரைவர் டைப்போ இந்த அலுமினியம் வாரதுன்னா கண்டிப்பாக பேஸ்ட் போட்டு தான் ஒட்டணும், இல்லாட்டி சுடுபடும் ஹீட் ஆகணும்.
ஓ ப்ரை இது price எப்படி இப்போ?
இது நூறு வோட், இது வந்து ஆயிரத்தி நூறுரூவா மாதிரி வரும். இது இருநூறு வோட் ஆயிரத்தி முந்நூறுரூவா மாதிரி வரும்.
ஓகே, இது ஆயிரத்தி முந்நூறுரூவா. அப்போ இது இது எப்படி?
இது எட்நூறுரூவா வரும். இது அறுபது வோட்.
அறுபது ஓட்டா
ஆமாம், மிச்ச பேர் இது சுடுபட்டோன்னு வீசுகிறாங்க. ஆனால் அதுக்கு அதுக்கு உள்ளுக்கு போடுற பட்டி தான் இது. இது ஆமாம், அது உள்ள இதை கழட்டிட்டு இதை போட தான் இருக்குது.
யூஸ் ஆகுறதுக்கு என்ன?
இந்த இருக்குது அதுக்குரிய டிரைவரும் இருக்குது.
ஆ, டிரைவர் எப்படி price?
இதுக்கு வந்து ஒரு பட்டி போடுறதுன்னா டிரைவர் வந்து நூறுரூவா டிரைவர், நூற்றி ஐம்பது ரூபா டிரைவர் இருக்குது.
ஆ
ரெண்டு பட்டி மூணு பட்டி நாலு பட்டி போடுறதுன்னா இப்போ விலை கூடும்.
போடு.
அது முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா மாதிரி வரும்.
ஆ, இந்த லைட் அந்த ஃபுல் செட்டும் எப்படி price ப்ரோ?
இதுதான் ஃபுல் செட் இருக்குது நம்மக்கிட்ட.
price எப்படி?
எட்நூறுரூவா வரும்.
எட்நூறுரூவா வரும்.
ஆமாம், அறுபது வோட்ஸ்.
அறுபது வோல்ட்ஸ். இது எப்படி ப்ரோ? இது சொல்லுங்க.
இது வந்து ரீசார்ஜபிள் டியூப்.
டியூபா லைட் ஒன்று.
சத்தனை. ஆமாம், ரீசார்ஜபிள் லைட் ஒன்று. ஆமாம், கரண்ட் போனால் பற்ற வைக்கிறதுக்கு நீங்கள் சுவிட்ச் ஒன்று இருக்குது, அதால் ஒன் பண்ண முடியும், ஆஃப் பண்ண முடியும். இது ஹை, இது டிம், இது நுந்து நுந்து பத்துறது, அப்புறம் ஆஃப்.
ஆ ஆ ஓ
இது வந்து நாங்கள் அடாப்டர் ஒன்று தருவோம். இது பின்னுக்கு மேக்னெட்டிக், மேக்னெட்டிக் ஒட்டாத இடத்துக்கு தான் இந்த மாதிரி இது ஒன்று தருவோம்.
ஆ
இப்போ இதில் ஒட்டிட்டு இது ஒட்டிங்கன்னா அந்த அந்த மேக்னெட்டிக்கு ஒட்டிக்கொள்ளும்.
வரும்.
இதில் பத்து ஒட்டும் இருக்குது, இருபது ஒட்டும் இருக்குது.
இது மேக்ஸிமம் எத்தனை ஹவர்ஸ் மட்டும் யூஸ் ஆகும்?
இது நீங்கள் டிம்மில் போட்டிங்கன்னா நாலு ஹவர் பாவிக்கலும்.
Four hours. ஆ
ஓ ஹை, அந்த ஹையில் போட்டிங்கன்னா ஒன்றரை ஹவர் மாதிரி தான் பாவிக்கலும். நீங்கள் ஃபோன் சார்ஜரில் சார்ஜ் பண்ணிக்கொள்ள தான் இருக்குது.
அதுவும் யூஸ் தானே ஒன் ஹவரும்.
ஆமாம்,
இது எப்படி? இதுவும் அப்படியா? இது
இதுவும் அதே தான். இது வந்து இருபது வோட்ஸ்.
இதுவும் அதே சப்ஜெக்ட் தான். ஹை லோ, அதுக்கப்புறம் நுந்து நுந்து பார்த்தது, அப்புறம் ஆஃப்.
ஆ, இது price எப்படி இதில்?
இது ஆயிரரூபா, இது ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. ரெண்டும் சே ரெண்டும் சேம் தான், டிஃப்ரெண்ட் voltage.
ரெண்டும் சேம் தான். டிஃப்ரெண்ட் என்னன்னா இது டென் what, இது டுவெண்ட்டி வாட்ஸ்.
Two hundred. ஆ சரி.
ரெண்டும் ஒரே மாதிரி தான். இது டிம் டிம்லையும் அதே வெளிச்சம் தான் தரும், ஹைலையும் அதே இது மாதிரி தான் பத்தும்.
ஆ பத்தும்.
தொண்ணூற்றி ஒன்று ஒம்போதாம் நம்பர் கடை, எலக்ட்ரானிக் ஆர்கேட்னு சொல்கிறது.
ஆ,
இது இருக்கு ஒன்றாங்குருக்கு தெரியல.
ஒன்றாம் குறுக்கு தெரு.
ஆமாம்,
இது நேம் என்ன அது? ஷாப்ட
எங்களோட எங்களோட ஷாப்போட நேம் வந்து MAKLITE GENERAL TRADING.
Trading.
எங்களோட இன்னொரு ஷாப்பும் இருக்குது, அது நூறாம் நம்பர். இதுக்கு முன்னுக்கு பிடிச்சாப்புல market இல், முன்னுக்கே market இல் நம்பர் நூறில் முப்பத்தஞ்சாவது கடை.
ஆ,
அதோட பேர் வந்து எம்ஐ லைட்னிங்.
எம்ஐ லைட்னிங்.
ஆமாம், ரெண்டு இடத்துலையுமே சாமான் எடுக்கலும்.
சரி, எடுக்கிறேன்.
ஆமாம்.